Hi friends, welcome to Hello's Kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. மீனெல்லாம் பரவாயில்ல பார்த்துடுங்க, உண்டு. எல்லா மீனுமே இருக்குது. எப்பவும் போல் வெரைட்டியாக நிறைய ஃப்ரெஷ்ஷான மீனெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இவங்களும் இறால் வச்சுருக்காங்க. இந்த இறால் வந்து கிலோ 450 ரூபா. இந்த துண்டு மீன், பாறை மீன், நல்ல துண்டு ஃப்ரெஷ்ஷான மீன் வச்சுருக்காங்க அவங்க. நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி பாருங்கள், அந்த வெட்டி கொடுக்குறாங்க பாருங்கள். அது வாங்கினவங்களுக்கு குட்டி குட்டி பீஸ் ஆக்கி கொடுக்குறாங்க. இது மாதிரி தான் நமக்கு வெட்டி தருவாங்க. இவங்க வந்து மீன் வாங்கினவங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. இது மீன் கடையிலேயே ரெண்டு மூணு பேர் இந்த மாதிரி இருப்பாங்க. ஒரு மூணு நாலு பேர் இருப்பாங்க. இடையிடையே அந்த ஸ்டாலுக்கு இடையிடையே இருப்பாங்க. இவங்களுமே வெட்டி தருவாங்க நமக்கு. அல்லாமல் மீன் வெட்டுற இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க தானே, அந்த இடத்துலையுமே நிறைய பேர் ஒரு 10 பேர்கிட்ட இருப்பாங்க. எல்லாருமே க்ளீன் பண்ணி வெட்டி தருவாங்க தான். அவ்வளோ ஈஸியாக வெட்டி தந்துடுவாங்க பாருங்கள். இவங்க வெலை மீனை தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி நம்ம வாங்கி அதுலேருந்து அதுலேயே கொடுத்துர்லாம் பார்த்துடுங்க. ஈஸியாக வெட்டி தந்துடுவாங்க. இந்த இப்போ ரெண்டு மீனை வெட்டுறதுக்குன்னா ஒரு 30 ரூபா அந்த மாதிரி தான் வாங்குவாங்க. ரொம்ப பெரிய அமௌண்ட்டெல்லாம் வராது. நமக்கு ஈஸியாக வீட்டில் கொண்டு போய் க்ளீன் பண்ணி திரும்ப ஒருக்கா நம்ம லேசாக கழுவி எடுத்தால் போதும். லேசாக கழுவினா ஒன்று ரெண்டு சொல்லி இருக்கதை நம்ம எடுத்துடணும். இந்த அண்ணா என்றைக்குமே பெரிய மீன் தான் வச்சிட்ருப்பாங்க. என்றைக்குமே அந்த கொழுவக்காரை தான் வச்சுட்டு வெட்டி வச்சிட்ருக்காங்க. இது வந்து பெரிய துண்டாக இருக்குது, அமௌண்ட்டும் பெருசாக வரும். அப்போ நம்ம கேட்குறதுக்கு அதுலேருந்து குட்டியாக வெட்டி தருவாங்க, அவ்வளோதான். இப்போ வந்து இதில் இந்த நெத்தலி மீன், ஆனால் சின்ன சைஸு நெத்தலியும் மிக்ஸ்டுமாக இருக்குது. பாறை மீனுமே வச்சுருக்காங்க, சின்ன சைஸு. நம்ம ஒரு மீன் விலை பேசி வாங்குற மாதிரி இருக்குது. அது மாதிரி பால்கார கொஞ்சம் மிக்ஸ்டாக கிடக்குது. அது விலை குறவாக தான் இருக்கும். 50 ரூபாய்க்கு தருவாங்க ஒரு கூறு. கட்டா மீன், கட்டா மீன் எப்போவுமே விலை குறவு தான். அது தோல் உரித்து கறி வைக்க வேண்டிய மீன் பார்த்தீங்களா. அதனால் இந்த நெத்தலி தான். இது கொஞ்சம் இது மாதிரி வாங்குறப்ப கொஞ்சம் கழுகுறதும் கஷ்டம். சின்ன மீன் பார்த்தீங்களா. ஆனால் மீன் மாங்காய் பச்சை மிளகாலாம் வச்சு கறி வச்சோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இவங்களும் நிறைய மீன் வச்சுருக்காங்க. சின்ன அந்த நவரை மீன் மாதிரி, அப்புறம் கொழியா மரல், அயலை, முட்டி மீன், வரி முட்டி வச்சுருக்காங்க. நண்டு இருக்குது. இந்த நண்டு வந்து அந்த எக்ஸ்போர்ட்டு போகிற நண்டில் சின்ன சைஸு பார்த்துடுங்க. அதுவுமே நல்ல காலெல்லாம் பெருசாக இருக்கனால நல்ல சதைக்கட்டியாக இருக்கும். இந்த இறால் பாருங்கள், நண்டு, இறால், இறாலும் கலர்ஃபுல்லாக ரெண்டு சைஸ்லேயுமே இருக்குது. கனங்குழி சாலை, சாலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதுவும் அம்பிகா அம்மா மொதல் வரிசையில் சாலை மீன், இந்த பூச்சிக்காரை, பால்காரை சொல்லுவோம், இல்லை பூச்சிக்காரைன்னு சொல்லுவேன். அந்த பூச்சிக்காரையும் ஃப்ரெஷ்ஷாக அப்படி பளபளன்னு கொண்டு வச்சுருக்காங்க. சால மீன் இருக்குது. சாலை பாருங்கள், பெரிய சைஸு சாலையாக இருக்குது. சில நேரம் சின்ன சாலையாக இருக்கும், இது கொஞ்சம் பெரிய சைஸு. கூறு வச்சுருக்கிறது 50 ரூபாய்க்கு தான். இந்த காரை நெத்திலி எல்லாமே கூறு வச்சுருக்காங்க. கண்ணங்குழி சாலை இருக்குது. அப்புறம் அருள மாமா இருக்காங்க. இவங்க எப்போவுமே இந்த சின்ன சைஸ் இறால் கொண்டு வந்தாங்கன்னா அப்போயே உரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. தோலெல்லாம் உரித்து வச்சுட்டாங்கன்னா வாங்குறவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். அவங்களும் சும்மா தானே இருக்காங்க மீனை விற்றுட்டு. அந்த நேரத்தில் எப்பவும் அவங்க அப்படி தான் செய்வாங்க. நமக்கும் பார்த்தோன்னா வாங்குறது மாதிரி தான் இருக்கும். கிழாத்தி வந்து வச்சுருக்காங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இதை வாங்கினோன்னா அங்கனட்டியே உரித்து எடுத்து வாங்கிட்டு போயிட்டோன்னா ஈஸியாக இருக்கும். இவங்க வெலை மீன் வச்சுருக்காங்க. சூப்பராக ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. இதுலேருந்து இனி குட்டி குட்டி துண்டாட்டு நம்ம வெட்டி வாங்கிடலாம். நல்ல மீனாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வேறு பெரிய மீனுமே வெட்டி வச்சுருக்காங்க. ஒரு வெலை மீன் வெட்டி வச்சுருக்கு. அப்புறம் பாறை மீன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மீனும் துண்டு போட்டு வச்சுருக்காங்க. இதுலேருந்து இனி குட்டி குட்டியாக வெட்டி வாங்கலாம். இல்லை ஒரு துண்டையுமே நம்ம விலை பேசி வாங்கலாம். இவங்க எப்போவும் சாலை நெத்திலி அப்படி சின்ன மீன் தான் வச்சிட்ருப்பாங்க. வெலை மீன் இருக்குது. இந்த வெலை மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? சின்னது பெருசு அப்படின்னு சொல்லிட்டு தரம் பிரித்து வச்சுருக்காங்க. நம்ம அந்த ஒரு மீன் வேணும்னா ஒரு மீன் விலை பேசி வாங்கலாம். இல்லை அந்த சின்னது பின்னாடி இருக்கிறது வேணும்னா விலை பேரம் பேசி வாங்கிடலாம். கிளாத்தியுமே இருக்குது இவங்கக்கிட்ட. கிளாத்தியும் சின்னது பெருசு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்காங்க. நம்ம தான் விலை கேட்டு பேசி வாங்கிக்கணும். ஏன்னா இது இப்போ 200 ரூபா பெருசு சொன்னாங்கன்னா நம்ம தான் கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி வாங்கணும். அந்த சின்னது எப்போவுமே கிளாத்தியெல்லாம் 100 ரூபா 50 ரூபா அப்படி தான் வச்சிட்ருப்பாங்க. அதுக்கு மேலெல்லாம் வராது. இந்த வெலை மீன் எப்பவும் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். இதுவும் சின்ன சைஸ். ரெண்டு எடுத்து வச்சுருக்காங்கன்னா ரெண்டு தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்று கேட்டாலுமே தந்துடுவாங்க. இப்போ ஒரு மீனுனா பெருசு 150 ரூபா அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. நம்ம தான் கொஞ்சம் விலை கேட்டு குறைச்சி வாங்கணும். அந்த சின்ன மீனெல்லாம் கூறு வந்து 150 ரூபா தான் அந்த பூ மீன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் விலை வந்து குறைச்சி கேட்கலாம். இந்த மீன் எப்போவுமே விலை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் பார்த்துடுங்க. இந்த துண்டு மீன் வந்து ஒரு துண்டு 100 ரூபாய் தான். அதில் நம்ம பெருசாக ஒன்றும் கேட்க முடியாது. இந்த கடைசியில் இருக்கன்னா ரெண்டு மூணு சேர்த்து வாங்க நேரம் கொஞ்சம் விலை குறைச்சி தருவாங்க. மற்ற மாதிரி ஒன்றும் விலை குறைச்சி தர மாட்டாங்க. இந்த கண்ணங்குழி சாலை பற்றியெல்லாம் 4 வச்சுருக்கு, அது 100 ரூபாயாக இருக்கும். இவங்களும் புள்ளி கலவா அப்புறமா செம்பல்லி மீன் வெலை மீன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இந்த அம்மா நிறைய மீன் வெட்டி வச்சுருக்காங்க. பாறை மீன். இந்த மீனுக்கு முள்ளம் தலையும் அதில் இருக்க நேரமே நமக்கு பார்த்தா தெரியும். அப்புறம் துண்டை பார்த்தாலுமே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இவங்களும் அண்ணா ஒரு துண்டு வெட்டி கொடுக்காங்க பார்த்தீங்களா? அது மாதிரி சின்னதாக நமக்கு வெட்டி தந்துடுவாங்க. அதில் வச்சு சின்ன கறி வைக்கிற பீஸ் மாதிரி நம்ம கேட்டு சின்ன துண்டாட்டு வெட்டி வாங்கிடலாம். இவங்க அந்த தலடி துண்டு தான், அது கொஞ்சம் விலை குறைச்சி தருவாங்க பார்த்துடுங்க. இன்னும் இவங்களும் வெலை மீன் எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ 2 வெலை மீன் 300 ரூபாய் சொன்னாங்கன்னா நம்ம கொஞ்சம் 250 ரூபா அப்படியெல்லாம் கேட்டு விலை பேசி வாங்கலாம்.
இவங்கள்ட்ட சின்ன கிளாத்தி, அயலை அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த கடை எல்லாமே காலையில் 9 மணிக்கு திறக்கும் பார்த்துடுங்க. 9 மணிக்கு வந்துடுவாங்க. 9:30க்கெல்லாம் மீன் திறந்து வச்சு விற்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறமா நைட்டு வரைக்கும் இருக்கும். இந்த காலையில் ஒரு 11 மணிக்கு வந்தீங்கன்னா ஒரு விதம் எல்லா கடையுமே திறக்க ஆரம்பிச்சிரும். கொண்டு வந்துடுவாங்க. காலையில் மீனுக்கு போயிட்டு ஏலம் பிடிச்சி எடுத்துகிட்டு வரவங்கெல்லாம் கொண்டு வந்துடுவாங்க. அப்போ நம்ம பார்த்து ஃப்ரெஷ்ஷான மீன் பார்த்து வாங்கலாம். இதுக்கு வால் பார்த்திங்களா, கொஞ்சம் கலராக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டி. நம்ம வெலை மீன்லேயுமே எவ்வளோ சைஸு பார்க்குறோம் பார்த்தீங்களா? சிலதில் அந்த வாலடிக்கிட்ட ஒரு கருப்பு மாதிரி இருக்கும். அதுவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கொஞ்சம். நம்ம இது விலை பேசி கேட்டு வாங்கணும். ரெண்டணா 400, 300 அப்படி தான் சொல்லுவாங்க. இது கிளாத்தி வந்து ஒரு இது பெருசு வந்து 200 ரூபான்னு சொல்லியிருக்கு. நம்ம விலை குறைச்சி தருவாங்க. கணங்குளிச்சாலை வந்து அது 100 ரூபாய்க்கு தான் எடுத்து வைக்கிறாங்க. கொஞ்சம் பரவாயில்லாம தான் இன்றைக்கி மீன் எல்லாமே இருந்துச்சு. இது மாதிரி நம்ம ஒரு 11 மணிக்கு வந்தோன்னா எல்லா மீனும் பார்த்து வாங்கலாம். எல்லா கடையும் டைம் இருந்ததுன்னா ஒரு சுற்று சுற்றிட்டு நமக்கு ஏற்றாப்புல, நம்ம காசுக்கு ஏற்றாப்புல நமக்கு பிடிச்ச மீன் பார்த்து வாங்கலாம். இப்போ பிள்ளைகள் இருக்க நேரம் அதுக்கு ஏற்றாப்புல மீன் வாங்கணும். கறி வைக்க ஒன்று, பொரிக்க ஒன்று, அந்த மாதிரி என்ன மீன் வேணும்னாலும் பார்த்து வாங்கிட்டு போயிடலாம். இறாலு, நண்டு, கனவா எல்லாமே தினத்துக்குமே இங்கே இருக்கும். நம்ம விசேஷமாக ஏதாவது விருந்துகாரர் வந்துட்டுனா ஓடி வந்து ஏதாவது நல்ல மீன் வாங்கணுன்னா சீக்கிரமாக பார்த்து வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. Bye.